தேசிய நல்லாசிரியர் விருது அறிவிக்கப்பட்ட மதுரை டிவிஎஸ் மேல்நிலைப் பள்ளியின் தொழிற்கல்வி ஆசிரியர் முரளிதரனுக்கு பாரதியுவகேந்திரா அமைப்பின் நிறுவனம் சார்பில் பாராட்டு. மத்திய அரசின் தேசிய நல்லாசிரியர் விருது மதுரை சுந்தரராஜபுரம் பகுதியில் உள்ள டிவிஎஸ் மேல்நிலைப் பள்ளியின் தொழிற்கல்வி ஆசிரியர் முரளிதரனுக்கு இந்த ஆண்டுக்கான தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவிக்கப்பட்டதும், மதுரை சுந்தரராஜபுரம் பகுதியில் உள்ள டிவிஎஸ் சுந்தரம் மேல்நிலைப் பள்ளியில் பாரதி யுவகேந்திரா அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் பள்ளி செயலாளர் வெங்கட்நாராயணன், பள்ளி தலைமை ஆசிரியை வித்யாவதி ஆகியோர் தேசிய நல்லாசிரியர் விருது பெறும் ஆசிரியர் முரளிதரனுக்கு பொன்னாடை அணிவித்து கேடயம் வழங்கி கௌரவப்படுத்தினர். கடந்த 38 ஆண்டுகளாக ஒரே பள்ளியில் தொழிற்கல்வி ஆசிரியராக பணியாற்றும் முரளிதரன் கொரோனா காலங்களில் ஆட்டோமொபைல் தொடர்பாக வீடியோக்களை பதிவு செய்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். இவரது ஆசிரியர் பணியை பாராட்டி 2021ஆம் ஆண்டு மாநில அரசு இவருக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை வழங்கி சிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாரதி யுவகேந்திரா நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.
நல்லாசிரியர் விருது பெற்று நேற்றைக்கு இரவு நம்முடைய இந்திய தேசத்தினுடைய தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு முரளிதரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி கேட்கிறது. பொதுவாக விருது பெற்று வந்த பிறகுதான் ஒரு பாராட்டு விழா நடத்துவார்கள். ஆனால் அதற்கு முன்பாகவே அதை அறிவித்த ஈரம் உலர்வதற்கு முன்பே அவரை கௌரவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு மதுரை பாரதியுவகேந்திரா மற்றும் மதுரையின் அட்சய பாத்திரம் டிரஸ்ட் சார்பில் நம்முடைய முரளிதரன் சார் அவர்களுக்கு இன்றைக்கு நம்முடைய அருமைக்குரிய இந்த பள்ளியினுடைய ஆற்றல்மிக்க தாளாளர் அவருடைய திருக்கரங்களினாலே ஒரு கேடயத்தையும் சால்வையும் வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்முடைய பள்ளியினுடைய தலைமையாசிரியர்கள், இந்த பள்ளியினுடைய நம்ம டிவிஎஸ் மெட்ரிக் மேல்நிலை மெட்ரிக் பள்ளியினுடைய பிரின்சிபலாக இருந்து இன்றைக்கு ஒரு அற்புதமான அந்த நிர்வாகத்திலே பொறுப்பிலே இருக்கிற மேடம் அவர்கள் ஆகியோர் முன்னிலையிலே கௌரவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த திடீர் நிகழ்ச்சியை இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஆசிரியர்கள் தான் ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உண்டே அர்ப்பணி என்பதற்கிணங்க இன்றைக்கு நல்ல அற்புதமான ஆசிரியர் பணி ஆற்றி வருகிறவர்களை கௌரவிக்கிற விதமாக செப்டம்பர் 5ஆம் தேதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த திருக்கரங்களினாலே நம்முடைய தேசிய நல்லாசிரியர் விருதினையும் ஒவ்வொரு ஆண்டு.